எனக்கு என் குலதெய்வம் பேரும் கூட வராது. எடுத்த உடனே கணக்கம்பட்டி ஐயா கணக்கம்பட்டி ஐயா அப்படின்னு தான் வரும். என்னாச்சுன்னா வாய்க்காலில் போய் குளிக்க போனோங்க. குளிக்க போனப்போ கழுத்தில் வந்து தங்க செயின் போட்டிருந்தேன், கொடி. அது வந்து திடீர்னு மிஸ் ஆயிருச்சு. ஆனால் எங்கே தொலைச்சேன்னு தெரியல, வாய்க்காலில் தான் தொலைச்சிட்டேன் சொன்னாலும் பதினோரு ரூபா காணிக்க வச்சுட்டு நீங்கள் வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு என்ன பயம் என்ன கோரிக்கை எதுனாலும் நீங்கள் வச்சுட்டு வேணுனீங்கன்னா நடக்கும். இருந்தாங்க. சாமி கும்பிட்டுருக்கும்போது ஐயாவோட பாட்டு பாடலெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கே வந்து எதுக்கால வந்து ஐயா வந்து உட்கார்ந்து பே அவரும் சேர்ந்து எங்கள் கூட. குருவே சரணம் சாமி. நான் வந்து ஐயாவை வந்து ரொம்ப விரும்பி கும்பிட்டு இருந்தேங்க சாமி. என்னோட கோரிக்கையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிட்டு இருந்தார். எங்கள் ஊரில் வந்து முதல்ல வந்து கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே எல்லோரும் போகிறாங்க, அங்கே ஒரு சாமி வந்து சமாதி ஆகிருக்கிறாராமா, கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அப்போ எனக்கு கால் வலி ரொம்ப அதிகம், கால் மடக்கவே முடியறதில்லன்ட்டு சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போனேங்க. போய் அப்படித்தான் நமக்கு வந்து பழக்கம். அப்புறம் அங்கே போய் ஒரு ஒரு வருஷமாக அங்கே கும்பிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அண்ணி மூலமாக தான் வந்து எனக்கு வந்து இந்த திருப்பூர் இந்த கணக்கம்பட்டி சாமி வந்து தெரிஞ்சுது, இங்கே வச்சுருக்குறாங்க அப்படின்னு. அப்புறம் நான் இங்கே வந்தேன். இங்கே தான் வந்து தம்பி வந்து சொல்லிச்சு, எது வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் பதினோரு ரூபா காணிக்க வச்சுட்டு நீங்கள் வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு என்ன பயம் என்ன கோரிக்கை எதுனாலும் நீங்கள் வச்சுட்டு வேணுனீங்கன்னா நடக்கும்னு சொல்லி நான் வந்துட்டு சும்மா மனசுக்குள்ளே இவரை இவர்கிட்ட வேண்டிட்டு மட்டும்தான் இருப்பேன், காணிக்க வைக்க மாட்டேன். கோயிலுக்கு வந்தால் காணிக்கை போட்டு சாமி கும்பிட்டு போயிடுவேன். சரி நம்மளே வீட்டில் வச்சு தான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போன்ட்டு ஒரு தடவை ரொம்ப வீட்டில் ஒரு சண்டை வந்துடுச்சு. சரின்னு காணிக்க வச்சு வேணுன்னா அப்புறம் அடுத்த நாள் சமாதானம் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுச்சு. இப்போ சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னா வாய்க்காலில் போய் குளிக்க போனோங்க. குளிக்க போனப்போ கழுத்தில் வந்து தங்க செயின் போட்டிருந்தேன், கொடி. அது வந்து திடீர்னு மிஸ் ஆயிருச்சு. ஆனால் எங்கே தொலைச்சேன்னு தெரியல, வாய்க்காலில் தான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோடனே சரி ஐயா கிட்ட காணிக்க வச்சுட்டு நல்லா தேடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு ஐயா கிட்ட பதினோருவா காணிக்க வச்சுட்டு, நான் நகை தொலைஞ்சா இப்போ விற்கிற விலைக்கு என்னால் வாங்க முடியாது, அதனால் நீங்கள் தான் ஐயா எப்படியாவது மீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டேன். வேண்டிட்டு எங்கள் வீட்டுக்காரு சின்ன மாமனார் வாய்க்காலுக்கு தேட போயிட்டாங்க. நானும் என் எனக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு உருட்டல், வீட்டில் தான் இருக்கும் எப்படி தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு உரையெல்லாம் எடுத்து தலகாணி உரையெல்லாம் எடுத்து உதறி பார்க்குறேன். தலகாணி உரைக்குள்ளே தலகாணிக்குள்ளே ஒரு சிக்கி முடிச்சு போட்டு இந்த கொடி வந்து அப்படியே சிக்கியிருந்தது. அப்புறம் கிடச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அப்புறம் பெட்டு உரை இருக்குல்லங்க, அதுக்கு அடியில் தலகாணிக்கு அடியில் நைட் படுக்கும்போது அன்றைக்கி மறந்து வச்சுட்டேங்க. அதனால் பெட்டு உரையெல்லாம் மாற்றும் போது அது கூடயே போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டோம். வாய்க்காலுக்கு துணி துவைக்க போயிருந்தப்ப அதில் தான் போயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் ஐயா வந்து நான் எப்படி இப்படி மறப்பேன்னு சொல்லி அவர் வந்து அந்த தலகாணிக்குள்ளேயே போட்டு வச்சிருக்கிறாரு, சிக்க வச்சிருக்கிறாரு. அப்புறம் இங்கே ஃபோன் பண்ணி கோயிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி காணிக்கை வச்சுட்டு ஃபீல் பண்ணேன். அப்போ தம்பின்னுட்டு சொன்னாங்க, அதெல்லாம் எங்கேயும் போகாது, கிடச்சிரும், கண்டிப்பாக இருக்கும், ஐயா கைவிட மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே கைவிடலை ஐயா. அப்புறம் அந்த வாரமே வந்து சாமி கும்பிட்டு காணிக்கை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து மாலை போட்டார் எங்கள் வீட்டுக்காரர். மாலை போடணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தார். அது நாளெல்லாம் ஒன்றுமே சரியில்லைங்க. அப்புறம் சரின்னு தம்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன நாள் அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, மாலை போட்டுருங்க, ஐயா கிட்ட காணிக்க வச்சு மாலை போடுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னாங்க. அதனால் ஐயா எங்கள் வீட்டுக்காரர் நேற்று மாலை போட்டார், ஐயா கிட்ட வந்து நன்றி சொல்கிறதுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் எனக்கு தினமும் ஒவ்வொரு நாளும் வந்து கஷ்டமாக போச்சு அப்படின்னா ஐயா கிட்ட என்னால் முடிஞ்ச காணிக்க ஒரு ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் டெய்லி வைப்பேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வைப்பேன். ஐயா காணிக்க வைக்கிறனால நம்ம குறைஞ்சி போக மாட்டோம், கண்டிப்பாக அவர் நமக்கு டபுளாக தான் கொடுப்பாரு. அதனால் வச்சு சாமி கும்பிட்டு வருவோம்.
இன்னைக்கு எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
இப்போ என் குலதெய்வத்தை விட நான் ஐயாவை தான் என் குலதெய்வமாக நினச்சிட்ருக்கிறேன். எனக்கு என் குலதெய்வம் பேரும் கூட வராது, எடுத்த உடனே கணக்கம்பட்டி ஐயா கணக்கம்பட்டி ஐயா அப்படின்னு தான் வரும். இன்னொன்று வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, ஐயா குலதெய்வம் சாமி கபோர்டு இருக்கும், அதில் வந்து எங்கள் சாமி ஃபோட்டோலாம் வச்சுருப்பேன், ஐயாவோட ஃபோட்டோ கீழே வச்சுருப்பேன், அதுக்கு மேலே டாப்பில் வந்து எங்கள் குலதெய்வம் வச்சுருப்பேன். ஏன் அப்படி வச்சுருக்கேன்னா என் குலதெய்வம் வந்து கோச்சிக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள தான் ஃபஸ்ட்டாக வச்சுருப்பேன். ஒரு தடவை வந்து பாப்பா பக்கத்து வீட்டில் விளையாட போயிட்டாங்க. விளையாட போனப்போ ஆலோ பிளாக் கல்லில் மண்டைப்பட்டு இந்த இடத்துல பெருசாக கீக்கி விரிச்சு விட்டுருச்சு. அதுக்கு முன்னத்த நாள் நான் சாமி கும்பிடுறேன், குலதெய்வம் வந்து கணக்கம்பட்டியார் மேலே விழுந்து கிடக்குது அந்த ஃபோட்டோ. எனக்கு அப்போ அது என்ன காரணம் என்னன்னுலாம் ஒன்றுமே புரியல. அந்த ஃபோட்டோ வந்து இது வரைக்கும் விழுந்ததே இல்லை, கம்மு போட்டு நல்லா கிரிப்பாக தான் ஒட்டி இருக்குது. எப்படி விழுந்துச்சு என்னன்னு ஒன்றுமே புரியல. ஏன் இப்படி விழுந்திருக்கு, சரி காற்றுக்கு ஏதாவது விழுந்திருக்கும்னு எடுத்து அதே இடத்துல ஒட்ட வச்சுட்டாங்க. அடுத்த நாள் இந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு தோணுச்சு, அதாவது குலதெய்வம் இருந்துட்டு என்னால் காப்பாற்ற முடியாது, நீங்கள் தான் போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் ஐயாவை தான் வந்து நினச்சிட்ருக்கேன். ஐயாவை நினச்சாலே அவர் உருவம் என் கண்ணு முன்னாடி வந்துருங்க. இப்போ ஐயா அப்படின்னாலே போதும், அந்த விபூதி கையை பூசினது, காலில் பூசியிருக்கிறது, அந்த க இந்த பச்சை கலர் துண்டு போட்டிருக்கிறது, சிரித்த முகத்தோட கண்ணு முன்னாடி வந்துடுவார். அப்புறம் நான் எங்காவது ரோட்டில் ஏதாவது, நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறேன், ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கும்போது அந்த அந்த ரோட்டில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப வரக்காடு, ஒரு ஈ காக்காயும் கூட போகாது. நான் வந்துட்டுருப்பேன், ஏதாவது பயம் வந்துச்சு பின்னாடி வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறது, தென்னை மரம் அந்த தேங்காய் இது பண்ணுறவங்க அவங்களாம் பெரிய பெரிய கத்தி இது மாதிரி வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாகும்.
பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அப்போ வந்து நினச்சிக்குவேன், ஐயா நீங்கள் தான் நல்லபடியாக வீடு கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படின்னு நினைப்பேன். அது நினச்சிட்டு இப்படின்னு பார்ப்பேன். அந்த முன்னாடி போனவங்க எங்கே போனாங்கன்னே தெரியாது, எந்த கட்டில் போனாங்கன்னே தெரியாது. அது வரைக்கும் வந்துட்டு இருப்பாங்க. ஐயாவை நினச்சிட்டு இப்படின்னு கண்ணை முழிச்சு பார்ப்பேன், அவங்கள காணவே காணோம். அந்த மாதிரி நிறையா அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. முழுக்க முழுக்க நம்பிக்கை. பாப்பா குழந்தை இருக்கு, அவளும் அப்படித்தான் போய் எக்ஸாம் ஓரளவுக்கு நல்லா படிப்பா. எக்ஸாம் எழுதும்போது சத்குருவே சரணம் சொல்லிட்டு எழுது, எந்த டெஸ்ட் இருந்தாலும் சத்குருவே சரணம் சொல்லிட்டு பண்ணு, காலையில் எந்திரிச்சோடனே சத்குருவே சரணம், நைட்டு தூங்கும்போது சத்குருவே சரணம், ஃபேமிலியே சத்குருவே சரணம் சத்குருவே சரணம். இப்போ எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் கூட சத்குருவே சரணம் தான் என்னை அறியாமல் வருது. ஒரு தடவை வந்து ஒரு சின்ன கஷ்டம்னு சொல்லி போட்டு அந்த கஷ்டம் வந்து தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு காலையில் நேரமே ஐயாவுக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருந்தோங்க. சாமி கும்பிட்டுருக்கும்போது ஐயாவோட பாட்டு பாடலெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கே வந்து எதுக்கால வந்து ஐயா வந்து உட்கார்ந்து பே அவரும் சேர்ந்து எங்கள் கூட வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சுங்க. நினச்ச உடனே கண்ணு முன்னாடி வந்துடுவார்.